ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய அற்புதமான வாழ்க்கையை, அற்புதமான சந்தோஷமான இன்பம் நிறைந்த வாழ்க்கையை உன்னுடைய சூரிய பகவான் உனக்கு கொடுப்பதற்காகத்தான் உன் கண்களில் காட்டியுள்ளேன். இல்லாததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பதை ரசிக்க மறந்து விடாதே என் செல்லமே. உன்னுடன் இல்லாததையும் நீ ஆசையாய் எதிர்பார்ப்பதை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கிறேன். எல்லோருக்கும் உண்மையாய் நேர்மையாய் நியாயமாய் நடப்பதாலும் பேசுவதாலும் தான் நான் அதிகம் கஷ்டப்பட்டு கொண்டும் காயப்பட்டு கொண்டும் இருக்கிறேன். அப்பா, உரிமை இருப்பதால் தான் நான் கோபப்படுகிறேன். ஆனால் எல்லோரும் என்னை தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என நீ சொல்வதெல்லாம் எனக்கு புரிகிறது. நிச்சயமாக நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் வீட்டில் நிகழ்த்தி எல்லா சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும்படி நான் அற்புதத்தை நிகழ்த்தத்தான் போகிறேன். நேர்மையாக இருந்ததால் தான் சோதிக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? பணத்திற்காக உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டத்தை பட்டுவிட்டாய். ஆனால் இப்பொழுது அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவும் சில கஷ்டங்களை நீ படும் பொழுது உனக்கு துணையாய் நிற்பதற்காகத்தான் நான் ஓடோடி வந்துள்ளேன். உள்ளத்தால் வரக்கூடிய அன்பு என்பது உயிர் உள்ளவரை எப்பொழுதும் உன்னிடமே இருக்கும். மண்ணில் வாழ்வதற்காகத்தான் பணம் வேண்டுமே தவிர மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு குணம் மட்டுமே போதுமல்லவா? ஏன் தேவையில்லாமல் கண்டதை நினைத்து கவலைப்படுகிறாய்? உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து உன்னை பாதுகாக்க உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கிறேன். தவறான வழியில் செல்பவனை வாழ்த்தியும் நேர்மையான வழியில் சென்று வாழ்பவனை தாழ்த்தியும் பேசும் சமுதாயம்தான் இந்த கலியுக காலத்தில் பல குற்றங்களுக்கு காரணமாக இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். இந்த கலியுக கர்மாக்களை எல்லாம் நான் முடித்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன் என உன்னுடைய சூரிய பகவான் என்னை நம்பு. உன்னுடைய உண்மையான அன்பிற்கும் பொய்யான அன்பிற்கும் ஒரு சிறு வித்தியாசம்தான். உண்மையான அன்பு என்பது உன்னிடம் பேசுவதற்காக நேரத்தை உருவாக்கும். உன் மீது பொய்யாய் அன்பு வைத்துக் கொண்டு நிஜமாகவே உன் மீது அன்பு வைத்திருப்பவர்கள் போல நடிப்பவர்கள் எல்லாம் உன்னிடம் பேசினாலும் சரி பேசாவிட்டாலும் சரி, அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. எப்பொழுது விழுந்து விடுவோமோ என்று பயந்து கொண்டே ஓடாமல் கீழே விழுந்தாலும் நான் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கையோடு எழுந்து போராடு. வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் வெற்றி உன் பெயரிலேயே கிடைக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர வேறு யாராலும் மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. அதனால் தானே நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை மட்டுமே செய்ய சொன்னேன். ஆனால் நீ என்னதான் நல்லதை செய்தாலும் உன்னையும் மீறி உன் மனதானது தவறான வழியில் செல்கிறது. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறது. வயதுக்கு மீறி நீ கற்பனை காண்பதெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்படி மட்டும் பார்த்துக்கொள். கஷ்டமே இல்லாதவன் தான் வரப்போகின்ற கஷ்டத்தை நினைத்து பயப்பட வேண்டும்.
நீதான் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்து கடந்து வந்து விட்டாய் அல்லவா? உன் பலத்தை கண்டு பயந்தவன் எல்லாம் இப்பொழுது உன் பலவீனத்தை அறிந்து கொள்ளும்படி உனக்கு துணையாய் நான் நிற்கப் போகிறேன். உடன் இருப்பவனின் பலத்தை அறிந்து கொண்டு உன்னுடைய பலவீனத்தை உள்ளுக்குள்ளேயே அடக்கி வைத்துக்கொள். உனக்கு அருகிலேயே உனக்கு துணையாய் யாரை உனக்கு கொடுத்தாலும் அவர்களுடைய பலத்தையும் பலவீனத்தையும் புரிந்து நடந்து கொள். அதன் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய் என் செல்லமே. உன்னுடைய விடாமுயற்சி மட்டும்தான் உன்னுடைய ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னுடைய வெற்றியை தயார் செய்யும். விடாமுயற்சி செய்யவோ உழைக்கவோ அஞ்சாதே. வெற்றி என்பது இந்த உலகத்தில் உன்னை கொண்டு வருவதற்கான வழிதான். தோல்வி என்பது இந்த உலகத்திலிருந்து உன்னை வெளியேற்றுவதற்கான வழி. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைத்து உனக்கு வெற்றிகளை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இந்த சூரிய பகவானின் அருளை பெற்ற உன் வாழ்வில் இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும்படி நான் செய்யத்தான் போகிறேன் என் செல்லமே. உன் முடிவானது மிகவும் நம்பிக்கையானது என்று எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்கான முடிவை நீயே தெளிவாக எடுக்கும்படி உனக்கு நான் வழிகாட்டினேன். இனி உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு சந்தோஷமாக எதிர்கொள்ளலாம். இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக நடக்கும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் மறந்துவிடு. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதுதானே சிறப்பானது. நீ சற்றும் நினைத்து பார்க்காத விதத்தில் உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி எல்லாமே உனக்கு நன்மைகளாக முடியும்படி நான் செய்ய போகின்றேன். ஒரு நொடி நீ துணிந்து நின்றால் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். அந்த அளவிற்கு உனக்குள் திறமைகளும் ஆற்றல்களும் இருக்கின்றது. நிச்சயமாய் நீ ஜெயிக்கும்படியும் வாழ்ந்து காட்டும்படியும் நான் செய்வேன். என்னை போல பிரகாசிக்க வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய்? நிச்சயம் உன்னை ஜொலி ஜொலிப்பாய் பிரகாசமாக உன்னை வாழ வைப்பேன். நிச்சயம் தோல்வி கூட உன்னிடம் தோற்று போகும் என் செல்லமே. உன் கண்ணீருக்கு யார் காரணமாக இருந்தாலும் சரி, அவர்கள் இருந்து விட்டு போகட்டும். அவர்களுக்கு உரிய தண்டனையை அவர்கள் பெறும்படி நான் பார்த்துக் கொள்வேன். நீ யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருந்துவிடக் கூடாது. விஷத்தோடு பிறந்த பாம்பு அதோடைய பிறவி குணத்தை மறவாமல் யாரையாவது கொட்டி தீர்த்து கொள்ளுமோ, விஷத்தை மற்றவர்கள் உடம்பில் ஏற்றுமோ, அதே போல்தான் ஒரு சில மனிதர்கள் என்னதான் நல்லவர்களாக மற்றவர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் விஷத்தை மற்றவர்கள் உடம்பில் ஏற்றியே தீர்வார்கள். அவர்களின் வார்த்தைகளாலும் செயல்களாலும் மற்றவர்கள் அவரை காயப்படுத்துவது யாராலும் தவிர்க்க முடியாது. அப்படி உன்னை காயப்படுத்திய மனிதர்களையும் நான் பார்த்து கொண்டுதானே இருந்தேன். இப்பொழுது அவர்களுக்கான உரிய தண்டனையை நான் கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. யார் எப்படி நடந்து கொண்டாலும், யார் எப்படி பேசினாலும் நீ அதை பெரிதுபடுத்தாதே. அவர்களுக்கு உரிய நன்மையையும் தீமையையும் நான் நிச்சயமாக அவர்களுக்கு கொடுப்பேன். இந்த உலகத்திலேயே நல்லவனுக்கு நல்லது நடக்கும் என்று யார் சொன்னாலும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் அது உண்மையும் கிடையாதுதானே. அது உண்மையாக இருந்தால் நல்ல பிள்ளையாக இருக்கும் நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதுதானே உன்னுடைய யோசனையாக இருக்கிறது.
எல்லாம் எனக்கு தெரியும். நீ யோசனை செய்வதும் சரிதான். உடனே நல்லது நடந்து விடாது. நிறைய சோதனைகளும் கஷ்டங்களும் அனுபவித்த பிறகுதான் அவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான வழிகளே பிறக்கும். ஆனால் நிச்சயமாக பிறக்கும் என் செல்லமே. அந்த வெற்றி அவர்களிடம் வந்து சேர்வதை யாராலும் தடுக்க முடியாது. நீ அளவுக்கு மீறி பாசம் வைத்த மனிதர்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றி முட்டாள்களாக மாற்றிவிட்டார்கள் என யோசித்து வருந்தாதே. எதிர்பார்ப்பை என் மீது வை. உன்னுடைய சூரிய பகவான் உன்னை ஏமாற்றம் அடைய செய்யாமல் நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உனக்காய் செய்து கொடுப்பேன். அறிந்தோ அறியாமலோ தவறு செய்வது என்பது மனித இயல்புதான். அப்படி உன் மீது தவறு செய்பவர்களிடமும் தீங்கு செய்பவர்களிடமும் நீ பழிவாங்கும் எண்ணத்தை வளர்த்து கொள்ளாமல் எப்பொழுதும் போல இயல்பாக இருக்கப்பார். உன்னை அன்பு வைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாகத்தான் நான் படைத்திருக்கிறேன். உன் மீது பகை கொண்டவர்களையும் நேசிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாகத்தான் நல்ல குணம் உனக்குள் இருக்கிறது. அதனால் தானே இப்பொழுது கூட உனக்கான நல்லதை செய்வதற்காகத்தானே உன்னுடைய சூரிய பகவான் ஓடோடி வந்தேன். இப்பொழுது கூட உன்னை எல்லோராலும் பாராட்டக்கூடிய அளவிற்கு, எல்லோரும் பார்த்து வியப்படையக்கூடிய அளவிற்கு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு உறுதுணையாய் இருப்பேன். உன் மனசாட்சி நீ தவறு செய்தால் தண்டிப்பதால் தானே நீ தவறான வழியில் போவதற்கு யோசிக்கிறாய். உன் மனதிற்குள் இருக்கும் மனசாட்சியாக உன்னுடைய சூரிய பகவான் நான் இருப்பதால் உன்னை நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். இது நாள் வரையில் நீ துன்பத்தோடு துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையை சரி செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இன்பத்தோடு உன்னை வாழ வைப்பது மட்டும்தானே என்னுடைய நோக்கமாக இருந்தது. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.